ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரெண்டு வகையான சட்னி இட்லிக்கு பார்க்க போகிறோம். அதுக்காக நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகா, ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சாச்சு. இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் வர மாதிரி சேர்த்துருக்கேன். சேர்த்துக்கலாம். அடுத்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் வதக்கிடுவோம். இது கூட பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நான் அளவாக தான் சேர்த்துருக்கேன். நல்லா காரம் சாப்பிட்றவங்க இன்னும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இதில் சேர்த்துருவோம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிடலாம். இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சிருவோம். இப்போ ஆறிடுச்சு, மிக்சியில் சேர்த்து இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து இதை அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக இதை அரைக்கக்கூடாது, அதனால் இந்த அளவு பக்குவத்தில் இதை அரைக்கணுங்க. இதை ஒரு சின்ன பவுலில் மாற்றிட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை அந்த சட்னியில் மாற்றிடலாம். சாரி, இந்த சட்னியில் உப்பு சேர்க்க மறந்துட்டேன். அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்துருவோம். இப்போ இந்த சட்னியை தாளிச்சாச்சு. அவ்வளோதாங்க இந்த சட்னி. அடுத்த சட்னி பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லியும் புதினாவும் நான் வந்து க்ளீன் பண்ணி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், ஒவ்வொரு கைப்பிடி. அதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு பச்சை தேங்காய் திருவி வச்சுருக்கேன். புளி இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் ஒரு அரை மூடிக்கிட்ட திருவி வச்சுருக்கேன். இப்போ இந்த சட்னி எப்படி செய்ய போகிறோம்னா, நம்ம இதை வதக்கிட்டு செய்ய போகிறதில்ல, இது வந்து நம்ம பச்சையாக தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி பச்சையாக செய்யும்போது டேஸ்ட் நல்லா பர்ஃபெக்டாக வரணும், பச்சை கலராக சட்னி வரணும், நல்ல வாசம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை செய்யும்போது நல்லாயிருக்கும். இதை வதக்கிட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா அதுவும் கரெக்டாக வரும். ஆனால் இந்த மாதிரி பச்சையாக செய்யும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை அப்படியே பச்சையாக அரைச்சிடலாம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பச்சையாக அரைச்சிப்போம்.
ஃபஸ்ட்டு பச்சை மிளகாயில் சேர்த்துட்டேன். புளி, துருவி வச்சுருக்க தேங்காய், இப்போ இந்த ஒரு கைப்பிடி புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்துருவோம். இந்த வெங்காயத்தை சேர்த்து அரைக்கும் போது பர்ஃபெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ உப்பு சேர்த்துடலாம். உப்பு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனை விட கொஞ்சம் சே அதிகமாக சேர்த்துருக்கேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க, அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தாளிக்க போகிறதில்ல, விருப்பப்பட்டவங்க தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சூடான இட்லியோட ரெண்டு சூப்பரான சட்னி சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.